ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தியை வந்து தமிழ் மூலமாக கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் பேசிக்ஸில் இருந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நான், நீ, நீங்கள், இது, இவன், இவள் அப்படின்றதுக்கான வார்த்தைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்ற அந்த basic I, we, you, it, he, she அப்படின்னு எல்லாம் இருக்குல்ல. ஸோ அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் வந்து ஹிந்தியில் எப்படி அர்த்தங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதாவது நான், நீ, நீங்கள், இவன், இவள், இது அப்படின்றதற்கெல்லாம் லாஸ்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஐ பட்டனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை பாருங்கள். இப்போது அந்த வார்த்தைகளை வச்சு நான், நீ, நீங்கள் அப்படின்றதுக்கெல்லாம் வச்சு ஒரே ஒரு சின்னதாக ஒரு சென்டென்ஸு, அதாவது நான் இங்கே இருக்கேன், நீங்கள் இங்கே இருக்கீங்க, நாம் இங்கே இருக்கோம், இது இங்கே இருக்குது அப்படின்றதற்கான வார்த்தைகள் வந்து எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த லெசன் அப்படியே போகும்போது நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்ததாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இதுலேயே வந்து நம்ம சேனல்லையே வந்து பிராத்மிக் மத்தியமா அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் வந்து அடுத்தடுத்த லெவல் ஹிந்தி படிப்போம் இல்லையா? ஸோ அதுக்கான லெவல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த இதில் வந்து பிராத்மிக் மத்தியமா அதெல்லாம் வந்து பேசிக். ஸோ அதுலேயே வந்து பிராத்மிக் அந்த அதுலேயே பிளேலிஸ்டெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதில் இந்த பேசிக்ஸ் எல்லாமே இருக்குது. பட் நான் வந்து இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம தனியாக செப்பரேட்டாக போடுறோம் அப்படிங்கும்போது தெரிந்து கொள்கிறதுக்கு learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் தான் வந்து இதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். சரி, ஓகே, இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த வார்த்தையை வந்து எப்படி சென்டென்ஸ் ஃபார்மாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, யஹா அப்படின்ற நம்ம லாஸ்ட்டாக மே, ஹம், தும், ஆப் அதெல்லாம் பார்த்தோம். இப்போ யஹா அப்படின்ற ஒரே ஒரு வேர்டு, அதாவது இங்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து யஹா, யஹா அப்படின்றது வந்து இங்கே அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வச்சு நான் இங்கே இருக்கிறேன், நாங்கள் இங்கே இருக்கிறோம், நீ இங்கே இருக்கிறாய் அப்படின்ற அந்த வார்த்தைகளை எல்லாம் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் இருந்தால் இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீ இங்கே இருக்க, இருக்கிறாய் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நீ இங்கே இருக்கிறோம், இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஸோ அதே மாதிரி தான் ஹிந்தியில் அதற்கான அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றதற்கான வார்த்தைகள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? மே யஹா ஹூம், நான் யஹா இங்கே, ஹூ இருக்கிறேன். மேன்னு வரும்போது ஹூ அப்படின்ற வார்த்தையோட தான் முடியும். நான் இந்த வேலையை இருக்கிறேன்றதுக்கு மட்டும் இல்லை, நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படிங்கும்போதும் அந்த கிரேன் அப்படின்னு வருது இல்லையா, இருக்கிறேன், தூங்குகிறேன், சாப்பிடுகிறேன் அப்படின்னு வரும்போதெல்லாம் ஹூ அப்படின்னு வரும். ஓகேவா? ஆனால் அந்த வேர்டு என்ன இங்கே அப்படின்னா அந்த யஹா, அந்த என்ன வார்த்தை வினை என்ன வருதோ அதை பொறுத்து அந்த வார்த்தை மாறும். பட் இங்கே வந்து நாம் இருக்கிறாய், இருக்கிறோம், இருக்கிறான், இருக்கிறாள் அப்படின்ற அதற்கான வார்த்தைகள் மட்டும் ஒரே ஒரு வார்த்தையை யஹா இங்கே அப்படின்றத வச்சு எப்படி மாறுது அப்படின்றத தான் பார்க்குறோம். ஓகேவா? அப்போது மே யஹா ஹூ, நான் இங்கே இருக்கிறேன். I am here. மே அப்படின்னா நான், இங்கே அப்படின்னா யஹா, ஹூ இருக்கிறேன். அடுத்து ஹம் அப்படின்னா நாங்கள். அப்போது யஹா ஹை, who எப்படி வந்தது அதே மாதிரி இருக்கிறோம், ரோம், அதாவது ப்ளூரல் ஃபார்ம் வருது இல்லையா? ஸோ அப்போது ஹை அப்படின்னு வரும். ப்ளூரல் வரும்போது எல்லாமே ஹை தான் வரும். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஹம் அப்புறம் ஏ வே இது எல்லாமே வந்து ப்ளூரல் தான் இல்லையா? இவர், நம்ம லாஸ்ட்டு வீடியோ இது. ஓகேவா? ஏ அப்படின்றது இவர், இவை, இவை, அவை, அவர், அவர்கள், இதெல்லாமே வந்து ப்ளூரல் ஃபார்ம். ஸோ அதற்கெல்லாமே வந்து ஹை அப்படின்னு வரும். அதோட ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சனை பற்றி பேசும்போது, ரெஸ்பெக்ட்ஃபுல்னால் யார்? நம்ம அப்பா, அம்மா, பெரியவங்க, நம்மளை விட பெரியவங்க எல்லாமே நம்மளுக்கு அப்படி தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் ஹை அப்படின்றது தான் யூஸ் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஹம் அப்படின்னா நாங்கள், யஹா அப்படின்றதுக்கு இங்கே, ஹை அப்படின்னா இருக்கிறோம். அடுத்து தும் அப்படின்னா லாஸ்ட் இதுலேயே பார்த்தோம், நீ, யஹா இங்கே, ஹோ இங்கெல்லாம் எப்படி who high ஹோ, நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு செகண்ட் பர்சனை பார்த்து சொல்கிறோம். அப்போ ஹோ இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ ஹோ நீ இங்கே இருக்கிறாய், you are here. App Yaha high. App அப்படிங்கும்போது அது நீங்கள் அப்படின்றது ஒரே ஒரு பர்சனை மீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அதாவது ஒரே ஒரு பர்சன் மீன்ஸ் ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன், நம்மளை விட பெரியவங்க, அப்பா, அம்மா, சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும், நம்ம டீச்சர்ஸ் அந்த மாதிரி பெரியவங்க யாரையும் மீன் பண்ணுறதா இருந்தாலும் ஆப் அப்படின்னு தான் சொல்லுவோம். இல்லை 1 or 2 persons அப்படிங்கும்போது நம்ம தமிழ் எப்படி சொல்லுவோம்? நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் ஆப் யஹா ஹை அப்படின்றது. ஆப் அப்படின்னா நீங்கள், யஹா இங்கே, ஹை இருக்கிறீர்கள். அடுத்து யஹ் யஹா ஹை. யஹ் அப்படின்றது வந்து நம்ம லாஸ்ட் இதுலேயே பார்த்தோம். யஹ் அப்படின்றது வந்து இது, இவன், இவள். ஓகேவா? ஸோ அப்போ அது எல்லாத்துக்குமே வந்து யஹு தான். அது என்ன வார்த்தையில் முடியுது அப்படின்ற அந்த சென்டென்ஸ் எதில் முடியுது, அதை எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அது வந்து இதுவா, இவனா, இவளா அப்படின்றது தெரியும். ஓகேவா? நம்ம இங்கே ஜஸ்ட்டு அந்த வேர்டுக்கு எல்லாம் இது, இவன், இவள் அது மூணுக்குமே வந்து யஹு தான். ஸோ அதை பேஸ் பண்ணி மூணு வார்த்தைகளும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது இங்கே இருக்கிறது, இவன் இங்கே இருக்கிறான், இவள் இங்கே இருக்கிறாள். ஓகேவா? அடுத்து வஹ். எப்படி வந்து யஹுக்கு வந்து இது, இவன், இவள் அப்படின்னு ஆச்சோ அதே மாதிரி வஹ் அது, அவன், அவள். அப்போது வஹ் யஹாஹை அப்படிங்கும்போது அது இங்கே இருக்கிறது, அவன் இங்கே இருக்கிறான், அவள் இங்கே இருக்கிறாள். ஸோ இது எல்லாத்துக்குமே வஹு தான். It, he, she is here. ஏ யஹாஹை. இங்கே ஹை அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ப்ளூரல் ஃபார்ம். அப்புறம் ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் பற்றி பேசும்போது ஹை. அப்போது ஏ அப்படின்றது இவை, இவர், இவர்கள். ஓகேவா? இவைன்றது வந்து ஏதாவது ஒரு உயிரற்ற ஒரு பொருளை பற்றி பேசும்போது, இவர் அப்படின்றது நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சனை பற்றி பேசும்போது, இவர்கள் அப்படின்றது ப்ளூரல் ஃபார்ம். ஓகேவா? அப்போது இது எல்லாத்துக்குமே ஏ தான். ஏ யஹாஹை, இவை இங்கே இருக்கின்றன, இவர் இங்கே இருக்கிறாள். அதாவது இவர் அப்படின்றது நம்ம வந்து ஒரு பர்சன் பற்றி ரெஸ்பெக்ட்ஃபுல் பற்றி பேசும்போது. ஓகேவா? இவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அடுத்து அதே மாதிரி வே யஹாஹை. ஏ அப்படின்றது இவை, இவர், இவர்கள். அதே போல் வே அப்படின்றது அவை, அவர், அவர்கள். நான் லாஸ்ட் டைமே அதுக்காக இது சொல்லியிருந்தேன் இல்லையா? யஹுன்றது இ அப்படின்னு நினச்சிக்கோங்க, ஏ இ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது யஹு, ஏ இது எல்லாமே வந்து இ, இவர், இவர்கள், இவை அப்படின்றது ஏ. அப்போ யஹு அப்படின்றது இது, இவன், இவள். ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ரொம்ப போக போக கொஞ்சம் தெளிவாயிடும். ஓகேவா? ஏ யஹா வந்து இவை, இவர், இவர்கள். வே அப்படின்றது அவை இங்கே இருக்கின்றன, அவர் இங்கே இருக்கின்றார், அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அப்போ they are here, he she is here respectful அதான் சொல்கிறாங்க. ஒரு ப்ளூரல் ஃபார்மாக இருக்கும்போது தேன்னு வரும். அதே வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசும்போது அந்த இடத்துலையும் இந்த ஏ அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த மே யஹாஹூ அப்படின்ற இந்த ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது எப்படி, யஹா அப்படின்ற அந்த வார்த்தையை வச்சு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துன்னா ப்ளீஸ் தயவு செய்து உங்கள் கமெண்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.